அனைவருக்கும் வணக்கம். சாட்டையின் புதிய அலுவலகத்தை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும், தகைசால் தமிழர் மூத்த கம்யூனிஸ்ட் மரியாதைக்குரிய தோழர் ஐயா நல்லகண்ணு அவர்களும், சிறப்பு அழைப்பாளராக இயக்குனர் அண்ணன் அமீர் அவர்களும், மரியாதைக்குரிய அண்ணன் நடிகர் இயக்குனர் தம்பிராமையா அவர்களும் வந்து திறந்து வைத்தார்கள். ஒரு பெரிய மகிழ்ச்சியான தருணம். ஐயா நல்லகண்ணு அவர்களை வந்து இந்த நிகழ்வுக்கு எப்படியாவது அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய பேராசைன்னு சொல்லலாம், ஒரு பெரிய பெருமிதம்னு சொல்லலாம், என்னுடைய எனக்கு என்னுடைய வாழ்நாளைக்குமான ஒரு பெரிய கௌரவம்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய வயோதிகம் கருதி அவர் வந்து அழைத்தா வருவாரா, அவரால் வர முடியுமா முதல்ல? ஏன்னா தொண்ணூத்தொம்பது வயது, தொண்ணூத்தொம்பது வயதில் நாமெல்லாம் இருப்போமான்னு தெரியாது. ஆனால் தொண்ணூத்தொம்பது வயதில் ஒரு மனிதன் வந்து நடமாடுவதே பெரிய விஷயம். ஆனால் அவர் வந்து நம்முடைய அழைப்பை ஏற்று அதை நினைவில் வைத்துக்கொண்டு அதற்காக அவர் முன் தயாரிப்போடு இருந்து அழைக்க போகும்போது ஐயா வருவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நமக்கு ஞாபகத்தில் வச்சிருப்பாரா அந்த நிகழ்வை அவர் அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்தது. ஒரு நாலு மணிக்கு அழைச்சி ஐயாவுடைய மகளுக்கு அழைச்சி பேசினா, அக்கா அந்த மாதிரி ஐயா தயாராக இருக்காங்களா நிகழ்வுக்கு சொல்லியிருந்தோம் அப்படின்னோடனே, அவர் ஏற்கனவே தயாராக உட்கார்ந்துருக்காரு, நீங்கள் தான் தாமதம்னாங்க. எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. தொண்ணூத்தொம்பது வயசில் சொன்ன நம்ம தகவலை அப்படியே உள்வாங்கி வர்றேன்னு உறுதி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அவர் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே த தயாராக இருக்கார். ஒரு எவ்வளோ பெரிய பெர்ஃபெக்ஷன் பாருங்கள். அது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. வந்து அவர் வந்து வாசல் வரைக்கும் வந்தால் போதும், நான் படியெல்லாம் ஏற முடியாது, முதல் மாடியில் அலுவலகம் இருக்குது, படியேற முடியாது அப்படின்னு அவர் அதெல்லாம் இல்லை நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி வந்து திறந்து வைத்து, நிறைய கூட்டம் இருந்தனால அவரால் ரொம்ப நேரம் இருக்க முடியலை, திறந்து வச்சு போனார். உண்மையிலே பெரிய கௌரவமாகவும் பெருமிதமாகவும் இருந்தது. ஐயா நல்லகண்ணு வந்தது. அதே போல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து படப்பிடிப்புக்கு செல்ல வேண்டியிருந்தது. அதை அந்த இந்த நிகழ்வுக்காகவே வந்து படப்பிடிப்பு வந்து அடுத்த வாரம் மாற்றப்பட்டது. அவர் வந்து சிறப்பித்துட்டு போனாங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து. என்னுடைய ஒவ்வொரு படிநிலைகளிலும் அண்ணன் சீமான் வந்து உடன் இருந்திருக்காரு. இன்னைக்கு ஒரு அலுவலகம் திறக்கிற இன்னும் ஐந்து ஆண்டுகளில் சொந்தமாக நம்ம கட்டடம் வாங்கி பெரிய அளவில் வந்து அலுவலகம் திறக்கணும். அதை நோக்கி நீ வேகமாக ஓடு, எல்லா விமர்சனங்களையும் வந்து உனக்கான உரமாக மாற்று. எப்பவுமே அண்ணன் சீமான் வந்து என்னை சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், மக்கள் வந்து உன்னை வந்து ரசிக்கிறாங்க, நேசிக்கிற இடத்துக்கு போகணும். மக்கள் நேசிக்கும் போது தான் நம்ம மக்களில் ஒருத்தர் நாம மாறுவோம். ரசிப்பது என்பது எல்லாரையும் ரசிப்பாங்க. ஒரு ஒரு பாட்டு பிடிச்சா ரசிப்பாங்க, ஒரு இசை பிடிச்சா ரசிப்பாங்க, ஒரு கவிதை பிடிச்சா ரசிப்பாங்க, ஒரு திடீர்னு ஒருத்தர் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்ல ட்ரெண்ட் ஆவார் அதை ரசிப்பாங்க. ரசிப்பது என்பது வேறு, எல்லாரையும் நம்ம ரசிப்போம். ஆனால் நேசிக்கிற இடத்துக்கு மக்கள் நேசிக்கணும். அப்படி உன்னுடைய கருத்துக்கள் இருக்கணும். சாட்டையில் ஒரு ஒரு காணொளி வருது, ஒரு திரை விமர்சனம் வருது அப்படின்னா அந்த விமர்சனம் வந்து மதிக்கத்தக்கதாக இருக்கணும். நல்ல படங்களுக்கு விமர்சனம் பண்ணு. சாட்டையில் ஒரு படத்தில் திரைப்படத்துக்கு விமர்சனம் வரலையா, அப்போ அந்த படம் நான் பார்க்க முடியாத படம்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். அதுபோல் நல்ல படம் விமர்சனம் செய்யப்படுதா அப்போ கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படமாக இருக்கணும். அப்படி விமர்சனங்களை வை. அது திரை விமர்சனமோ அரசியல் விமர்சனமோ இல்லை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும், அதில் ஒரு நேர்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. ஒரு பெரிய பொறுப்பு கூடியிருக்கிறதாக நான் பார்க்கிறேன். இது வரைக்கும் நம்ம வந்து பல்வேறு விமர்சனங்களை மனதில் பட்டதை எந்த விதமான ஒளிவு மறைவுமின்றி எந்த விதமான எடிட்டிங்கும் இல்லாமல் அப்படியே பேசணும். ஆனால் இனி வந்து பொறுப்புணர்ச்சியோடு நாகரிகமான பண்பாடான ஒரு நேர்மையான அரசியலை வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சாட்டை மூலமாக ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து திரும்பி பார்த்தா என்னுடைய வலையொலியை என்னுடைய வீடியோஸை நான் பார்த்து ரசிப்பது போல, நான் பார்த்து மகிழ்வது போல இருக்கணும். இதை வந்து ஒரு முறை இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களை பார்க்கும்போது அவர் சொல்லியிருந்தார். பாண்டிச்சேரியில் ஒரு படப்பிடிப்பு, இடிமுழக்கம் அப்படிங்கிற படப்பிடிப்பு, அண்ணன் வெற்றிக்குமரன் தான் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்போ சீனு ராமசாமி பார்க்கும்போது சொன்னார், நீங்கள் நிறைய பேசுகிறீங்க, எல்லாரையும் சகட்டு மணிக்கு சாட்டைங்கிற பேர் மாதிரியே வச்சு அடிக்கிறீங்க, அது எல்லாம் சரிதான், அது அந்த நேரத்து பரபரப்புக்கு வந்து நல்லா இருக்கு, நல்லா பேசுறாருங்க அப்படின்னு கொண்டாடுறாங்க, அந்த நேரத்து விமர்சனங்கள் வந்து ஏற்கத்தக்கதான். ஆனால் இன்னொரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்களே உங்கள் வீடியோ பார்த்தா என்ன இவ்வளவு பேசியிருக்கமே, இவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்கமே அந்த நேரத்தில் இவங்களை அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோணிடக்கூடாது. அதனால் ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஒரு நூறு காணொலிகள் இல்லை ஒரு பத்து காணொலி இந்த மன திருப்தியோடு நான் பண்ணேன். இந்த ஒரு ஒரு இருபது வருஷம் கழித்து ஒரு யூடியூப்பை திறந்து பார்க்கும்போது இந்த பத்து வீடியோ நான் எனக்காக பண்ணுது, இது சமூகத்துக்காக பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான படைப்புகளை கொடுங்க. நல்ல ஆவணப்படங்கள் எடுங்க. இப்போ காசி குறித்து ஒரு ஆவணப்படம் இருக்குது, அது வந்து ஒரு சிறந்த ஆவணப்படம். அதுபோல் நீங்கள் வந்து தாமிரபரணி குறித்து ஆவணப்படம் பண்ணலாம். தமிழ்நாட்டில் எவ்வளவோ சிக்கல்கள் இருக்குது, அது குறித்து ஆவணப்படங்கள் பண்ணலாம். அப்போ அந்த அந்த யூடியூப்பை திறந்தாலே சாட்டையுடைய காணொலி தான் அதுக்கு ரெஃபரன்ஸாக இருக்கணும். அது மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னாரு. அதுதான் சாட்டையுடைய அடுத்த கட்ட முயற்சி நான் பார்க்குறேன். என்னுடைய தனிப்பட்ட முறையில் அது அடுத்த கட்ட பயணமாக ஒரு தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட தமிழ்நாடு பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான ஆவணங்களை ஆவணப்படுத்தணும். அது ஒரு குறும்படமாகவோ இல்லை ஆவணப்படமாகவோ இல்லை ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு பதிவாகவும் இருக்கணும். பத்தோட பதினொன்றா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கு. அது நிச்சயமாக அந்த பயணம் தொடங்கும். இந்த ஐந்தாண்டு கால சாட்டையினுடைய பயணம் கிட்டத்தட்ட ஐந்தாண்டுகளை தாண்டி நம்ம நடத்துகிறோம். இந்த ஐந்தாண்டு காலத்தில் பல்வேறு தடைகள், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து முழுமையான சிறைவாசம், முந்நூற்றி முப்பத்தி மூணு நாள் வந்து தொடர் சிறைவாசம். இந்த சிறைவாசம் கற்றுத்தந்த பாடம், பல்வேறு வழக்குகள் கற்றுத்தந்த பாடம், பல்வேறு தடைகள், பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு அவதூறுகள் எல்லாம் கற்றுத்தந்த பாடத்தில் தான் சாட்டையை வந்து நான் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையோடு அடுத்த பரிணாமத்திற்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிற முயற்சியில் இந்த அலுவலகமும் அதே போல் saattai திரை அப்படிங்கிற ஒரு புதிய வலையொலியை உருவாக்கியிருக்கிறோம். அரசியல் சார்ந்த விமர்சனங்களை செய்கிறோம். இன்னைக்கு அரசியல் எந்த அளவுக்கு மக்கள் விரும்பி பார்க்குறாங்களோ அதே போல் வந்து திரைத்துறை சார்ந்த மிகப்பெரிய ஒரு பார்வையாளர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு உண்மையான திரை கலைஞர்களும் திரைத்துறை சார்ந்த பதிவுகளும் போய் சேருதான்னு பார்த்தா முழுக்க முழுக்க தனி மனித விமர்சனங்களும் திரைத்துறைக்குள்ள நடிகர் நடிகர்களுடைய சண்டைகளும் விவாகரத்துகளும் அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை பற்றி பேசுறதே ஒரு காசி போல, ஒரு வதந்தி போல, இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலையும் வேலை திட்டத்திலையும் ஊரில் குழாயடியில் பெண்களும் போடுற சண்டைகள் போலவே அந்த கிசுகிசு பேசக்கூடிய கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. அந்த கிசுகிசு தான் பல லட்சக்கணக்கான பார்வையாளர் போய் சேருது. ஆனால் அதனால் எந்த பயனாவது சமூகத்திற்கும் இருக்கா அப்படின்னா இல்லை. அது அந்த நேரத்து ட்ரெண்டிங்க்கும் அந்த நேரத்து பார்வையாளர்களை ஈர்ப்பதற்கு மட்டுமே பயன்படும். முழுக்க முழுக்க பொய்யான தகவலை பரப்பக்கூடிய ஓராயிரம் வலையொலிகள் யூடியூப் வந்து உருவாயிருச்சு. ஆனால் நேர்மையான நல்ல படைப்பாளிகளை, நல்ல படைப்புகளை, நல்ல இசையை, நல்ல பாடலை கொண்டாடக்கூடிய, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வலையொலிகள் மிக மிக குறைவு இருக்கு, ரொம்ப குறைவு. ஆனால் அதுதான் saattai திரையுடைய நோக்கமாக இருக்கும். நல்ல படைப்புகள், ஏற்கனவே இருந்த படைப்புகள், வந்து கொண்டிருக்கிற படைப்புகள், நல்ல படைப்பாளிகள், புறக்கணிக்கப்படுகிற படைப்புகள். சில படங்கள் வந்து இப்போ கோடி கோடியாக விளம்பரம் செய்யப்படுது, ஆனால் படம் மோசமாக இருக்கும், அந்த படம் கொண்டாடப்படும். சில படம் நல்ல படமாக இருக்கும், எந்த விளம்பரமும் இல்லாமல் அந்த படம் அப்படியே முடங்கி போயிடும், போட்ட பணம் கூட வராது. அப்படிப்பட்ட படைப்புகளை, நல்ல திறமையான கலைஞர்கள் எடுத்த நல்ல படைப்புகளை, பணமில்லாமல் முடங்கி போகிற படைப்புகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அந்த படைப்புகளுக்கும் அந்த படைப்பாளியும் கொண்டாடப்பட வைக்கப்படணும் அப்படிங்கிறதான் saattai திரையுடைய உண்மையான நோக்கம். யார் என்னுடைய பலம்? இந்த சாட்டைங்கிற அலுவலகத்தை தொடங்குவதற்கு யார் காரணம்? யார் இன்வெஸ்ட் பண்றா? யார் ஃபண்ட் பண்றா? எப்படி இப்படி ஒரு அலுவலகத்தை போட்டாங்க அப்படின்னு நினைக்கலாம். உண்மையிலேயே சொல்லி, ஏன்னா நமக்கு பொய் சொல்லி பழக்கம் கிடையாது, பொய் சொல்ல வேண்டிய தேவையும் கிடையாது. உண்மையிலேயே saattai அலுவலகம் தொடங்கப்பட்டதற்கும் saattai திரை அப்படிங்கிற யூடியூப் சேனல் தொடங்குவதற்கும் யார் காரணம் அப்படின்னா பதிமூணு லட்சத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி மூணு சப்ஸ்கிரைபர் தான் காரணம். சாட்டையினுடைய சப்ஸ்கிரைபர் ஐந்தாண்டு காலம் கொடுத்த ஊக்கமும் அவர்கள் கொடுத்த அந்த அன்பும் பேரன்பும் அவர்களுடைய வழிநடத்தலும் தான் சாட்டைங்கிற இந்த சேனல் ஒரு சாதாரணமாக, உண்மையிலே சொல்லப்போனால் விளையாட்டாக ஆரம்பித்தேன், விளையாட்டாக தொடங்கினேன். ஒரு விமர்சனம் செய்யணும், ஒரு சட்டையர் பண்ணணும், அதை சர்க்காஸ்டிக்காக பண்ணணும். வாரத்தில் ஒன்று ஒரு பத்து நாளைக்கு ஒன்றுன்னு சொல்லி நான், தம்பி அருண், தம்பி சரவணன் எல்லாரும் சேர்ந்து சும்மா அப்படி தொடங்குவோம், என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு ஒரு மக்கள்கிட்ட போய் உடனடியாக எளிதாக போய் சேரணும். இப்போ அந்த நேரத்தில் வந்து பிளாக்ஷிப் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. அப்போ அது போலவே ஒரு வலையொலி இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம தொடங்கினது. ஆனால் எளிதாக ரீச் ஆகும்போது மனுஷன்கிட்ட கேட்கும்போது இந்த பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இந்த பேரை அவங்க தான் சொன்னாங்க. பல்வேறு பேரை நான் சொன்னேன். அதில் இந்த பேரை வந்து இது வைதா சரியாக இருக்கும், உன்னுடைய பேச்சுக்கும் உன் சிந்தனைக்கும் உன்னுடைய வேகத்துக்கும் இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னாரு saattai. அப்போ அதுவே இன்னைக்கு வந்து என்னுடைய பேருக்கு முன்பகுதியாக வரும், என்னுடைய அடையாளமாக மாறும்னு சொல்லி சத்தியமாக கூட நினைக்கல. துரைமுருகன் அப்படிங்கிற பேரை மறந்து சாட்டைன்னே பல பேர் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. சுரேஷ் காமாட்சிலாம் என்ன சாட்டையாரே அப்படிம்பாரு. சாட்டைங்கிறது வந்து என்னுடைய பேர் மாதிரி ஆயிடுச்சு. சாட்டைன்னு கூப்பிட்டா திரும்பி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அன்னைக்கு சாட்டைங்கிற படம் வந்துருச்சு. அதில் அண்ணன் சமுத்திரக்கனிக்கும் நன்றி சொல்லணும். அந்த படமும் ஒரு இன்ஸ்பிரேஷன் தான், அந்த அந்த பேரை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல. அப்போ அதுதான் ஒரு பெரிய அடையாளமாக இன்னைக்கு மாறி இருக்கிறது.
அப்போ அந்த saattai விளையாட்டாக தொடங்கிய அந்த சேனல் அதுக்கப்புறம் ஊரடங்கு காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமான சென்னையும் முடங்கிய பொழுது சென்னையிலேருந்து பல்வேறு வலையொலிகள் செயல்பட்ட வலையொலிகள் வந்து அப்படியே முடங்கிய நிலைமைக்கு போயிடுச்சு. எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. அப்போ நம்ம திருச்சியில் இருந்ததுனால பக்கத்துலேயே நம்மளுடைய எடிட்டர்லாம் இருந்ததுனால திருச்சியிலேருந்து தினமும் காணொலிகள் போடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அந்த நேரம் தான் saattai வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னு சொல்லலாம். அதே போல் சிவசங்கர் பாபாவுடைய அந்த வழக்கு சம்பந்தமாக தொடர்ச்சியாக நம்ம கொடுத்தோம். அதில் ஏற்கனவே பேச தமிழா பேசக்கூடிய வேலை பார்த்த தம்பி ஒருத்தர் வந்து அதை முன்னெடுத்தார். முன்னெடுத்து அவர் ஒரு காணொலி வெளியிட்டார். அது பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலை, ஆனால் அது ஒரு காரணமாக அமைஞ்சது. அதுக்கு பிறகு அந்த காணொலியை பார்த்துட்டு நிறைய பேர் சாட்டைக்கும் எடுத்து பேசியிருந்தாங்க. இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில், சமூக வலைதளங்கள் மூலமாக தொடர்பு கொண்டாங்க. அப்புறம் அந்த தம்பி போட்ட காணொலியோட ரெஃபரன்ஸ் அடிப்படையில் தான் நம்ம பேச ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு தொடர்ச்சியாக நான் ஃபாலோ பண்ணேன். அதை வந்து ஒரு ஐந்தாறு காணொலிகள் போட்டு அவங்க வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க, மிரட்டினாங்க, சிவசங்கர் பாபாவுடைய ஆட்கள் எல்லாம் பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி அது இன்னும் போது ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. இப்போ ஒரு நல்ல காரியத்திற்காக saattai பேசுவோம். அதுபோல் நிறைய மணல் குவாரிக்காக, கல் குவாரிக்காக எல்லாத்தையும் பேசினாலும் கூட அந்த சிவசங்கர் பாபாவை கைது பண்ணுற வரைக்கும் போய் நின்றது. கடைசினா அவர் கைதாகி சிறைக்கு போறாரு, அடுத்த ஒரு வாரத்தில் நானும் கைதாகிறேன், அது வேற கதை. ஆனால் அது ஒரு உறுதித்தன்மையை வந்து ஒரு நம்பிக்கையை நிறைய பேர்ட்ட விதைச்சது. அப்படி அதன் தொடர்ச்சியாக சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு சேனல் வந்து ஒரு வருஷம் இல்லை. யூடியூப்போடைய அல்காரிதம் படி ஒரு சேனல் வந்து ஒரு வருஷம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த சேனலை நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நடத்தவே முடியாது. ஏன்னா அது மொத்தமாகவே மாறிடும். யூடியூப்ல வந்து தினமும் காணொலி வெளியிட்டால் மட்டும்தான் அது பார்வையாளருக்கு போ போகும். அந்த யூடியூப்போடைய அல்காரிதம் படி அது காட்டும், இல்லைன்னா அது காட்டவே காட்டாது. அது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாயிரும். ஆனால் ஒரு வருஷம் கழித்து வெளியே வந்த பிறகு கூட போட்ட முதல் காணொலி ட்ரெண்டிங்காக மாறியது. அப்போ அந்த அளவுக்கு சாட்டையினுடைய சப்ஸ்கிரைபர், பார்வையாளர்கள், தமிழ் தேசிய ஆர்வலர்கள், உலக தமிழர்கள், தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்கள், இளைஞர்கள், அண்ணன் தம்பிகள் எல்லோரும் வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தாங்க. என் மீது வந்து நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நம்பிக்கைக்கு இதுவரைக்கும் நான் உண்மையாக இருந்திருப்பதாக நினைக்கிறேன். எப்போதும் உண்மையாக இருப்போம்னு நான் இருப்பேன்னு சொல்லி அந்த உறுதிமொழியை கொடுக்குறேன். அப்போ அதுதான் ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது. நம்மளை வந்து ரொம்ப நிறைய பேர் நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு உண்மையாக இருக்கணும். எவ்வளவு சிக்கல்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு அவதூறுகள் என்னெல்லாமோ சொல்றாங்க, அது எதுவுமே வந்து உண்மை இல்லைங்கிறது என்னுடைய மனசாட்சிக்கு தெரியும். அப்போ அதெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய, அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கற்பனைகளில் பல பேர் பேச செய்வாங்க. அதை காய்த்த மரம் தான் கல்லடிப்படும் சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் வளர வளர நமக்கு விமர்சனம் வரதான் செய்யும். வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம்லாம் வளர முடியாதுன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க. அதுபோல் வந்து விமர்சனங்கிறது வெறும் சொற்கள் தானே, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் அப்படின்னு சொல்லி தலைவர் சொன்னது போல் அதை அப்படியே கடந்து போயிட்டு நாம் உருப்படியாக செய்ய வேண்டிய பணிகள் ஓராயிரம் பணிகள் இருக்கிறது.
உண்மையிலே தமிழ்நாட்டு பிரச்சனையை உளமாற பேசுவதற்கான ஒரு தளத்தை saattai உருவாக்கி இருக்குது. இன் பல்வேறு ஆளுமைகள் மறைக்கப்பட்டிருக்காங்க, பல்வேறு வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான இந்த இனத்திற்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்திற்கும் போராடியவர்களை முன்னிறுத்தப்படணும், அவர்களுடைய வரலாறுகள் ஆவணப்படுத்தப்படணும். அதே போல இன்றைக்கு விவசாயம் சார்ந்து பல விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயம் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் விவசாயிகள் தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயம் பார்க்குறாங்க. அவங்கள உண்மையிலே அடையாளப்படுத்தினா அது லட்சமாக மாறும், கோ பல லட்சமாக மாறும். அதே போல வந்து பல்வேறு விஞ்ஞானிகள் சின்ன சின்ன கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிட்டு அதை அடையாளப்படுத்த முடியாமல் இருக்காங்க. எத்தனையோ மயில்சாமி அண்ணாதுரையும் வீ வீரமுத்துவேலும் அப்துல் கலாமும் அடையாளப்படுத்தப்படாமல் இருக்காங்க. அவங்களை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. மருத்துவர்கள் தமிழ்நாட்டிலே அவ்வளவு சாதனை படைத்த புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க மருத்துவத்துறையில சாதனை படைக்கக்கூடிய மருத்துவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களை அடையாளப்படுத்தலாம். அப்படி எவ்வளவோ வேலை திட்டம் இருக்கிறது. அதை இனி saattai வந்து எடுத்துக்கொண்டு போகும் அப்படிங்கிற உறுதிமொழி நான் கொடுக்குறேன். அதே போல் saattai அலுவலக திறப்பு விழாவுக்கு நான் உண்மையிலே எதிர்பார்க்கல, இவ்வளவு பேர் வருவாங்க, இவ்வளவு பேர் அன்பு கொண்டு இருப்பாங்க, இவ்வளவு பேர் வந்து நம்ம மேலே வந்து பாசம் வச்சிருப்பாங்கன்னு. யாருக்குமே நான் தனிப்பட்ட முறையில் பெரிய அழைப்புகள்லாம் கொடுக்கல. ஏன்னா ஒரு எளிமையாக நடத்தணும். நான் சீமானவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் அழைச்சிருந்தேன். அண்ணன் வந்து திறந்து வச்சுட்டு போனால் போதும் அப்படிங்கிற மனநிலை. அப்புறம் ஐயா நல்லகண்ண அவர்கள் வந்தால் ரொம்ப சிறப்பாக நினைக்கும் போது ஐயாவும் ஒத்துக்கிட்டாங்க. தனிப்பட்ட முறையில் அண்ணன் தம்பிராமையா வந்து என் மீது ஒரு பேரன்பு கொண்டவர். ரெண்டாயிரத்தி பதினெட்டு saattai வலையொலி தொடங்கிய காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் அரசியல் ரீதியாக அவருக்கு பல கருத்துக்கள் இருக்கலாம். என்னுடைய அரசியல் கருத்தில் அவர் மாறுபடலாம், கொள்கையில் மாறுபடலாம், அவருக்கு வேற சித்தாந்த பிடித்தம் இருக்கலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வளர்ச்சியில் ரொம்ப ரசிக்கக்கூடியவர், சில தவறுகளை வந்து வெளிப்படத்தின்படி சுட்டி காட்டக்கூடியவர். இதை வந்து குறைச்சிக்கணும், இது கொஞ்சம் மீட்ரு, அவர் அவருடைய ஸ்டைலில் சொல்லுவார், இது கொஞ்சம் மீட்ரு தூக்கலாக இருக்குது, இந்த மீட்டரை குறைச்சிக்கோங்க, இதில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்குது, இது கொஞ்சம் ச மசாலா தூக்கலாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி இதில் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்குது, மீட்ரு தூக்கலாக இருக்குது தம்பி குறைச்சிக்க அப்படிம்பாரு. அப்போ அந்த மாதிரி விமர்சனங்களை ஒரு நகைச்சுவை வடிவில் என்னுடைய தவறுகளை கூட சுட்டி காட்டக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஒரு மனிதநேயம் கொண்ட மனிதர்களை வந்து திரைத்துறையில் வெளியே பார்க்குறதுங்கிறது ரொம்ப அரிதாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் வெளிப்படைத்தன்மையோடு பாராட்டுவார், உளமாற பாராட்டுவார். உள்ள ஒன்று வச்சு வெளியே வச்சு பாராட்டுறது கிடையாது, உள்ள உளமாறவே இயல்பாக பாராட்டுவார். நான் நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கேட்கல. ஆனால் அவர் இயக்கம் இயக்கிய ராஜாக்களி அப்படிங்கிற படத்தில் அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் தயாரித்தாங்க. நான் சிறையிலேருந்து வந்த போது ஏதாவது எனக்கு பண்ணணும், சிறைக்கு போயிட்டு வந்திருக்கான் தம்பி, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி அவருடைய படத்தில் ஒரு ஒரு சின்ன சிறப்பு தோட்டத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்தாரு. அந்த படம் ராஜா கிளிங்கிற படம் வந்து விரைவில் வர இருக்கிறது. அப்போ நம்ம மீது ஒரு அன்பு கொண்டவங்களை வந்து நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும், நம்முடைய அலுவலக திறப்பில் இருந்தால் நல்லா இருக்கும் பொழுது முதல் ஆளாக வந்து கடைசி வரைக்கும் இருந்து பேரன்பை எத்தா நூற்றுக்கணக்கான பேர் அவரோட புகைப்படம் எடுத்தாங்க. அதுக்கு சலிக்காமல் புகைப்படத்துக்கு அவர் நின்று எல்லார் கூடவும் அன்பாக பரிமாற்றி போனார் அண்ணன் தம்பிராமையார். அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அதே போல் அண்ணன் இயக்குனர் அமீர் அவர்கள் பருத்தி வீரன் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அவருடைய படைப்புகளுக்கு நான் பெரிய ரசிகன். அதை தாண்டி தனிப்பட்ட முறையில் நம்ம மேலே ஒரு சில பேர் வந்து ஒரு அன்பு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த அன்பை வந்து நான் அவங்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நம்மளும் சொல்லியிருக்க மாட்டோம். அப்படி ஒரு ஈக்குவேஷன் வந்து அண்ணன் அமீர்கிட்ட உண்டு. அவர் வந்து இதுக்கு வந்து விமர்சனம் ஆகுமே, விமர்சனம் பண்ணுவாங்களே அப்படிலாம் நினச்சிருக்கலாம் நினச்சிருக்கலாம் யோசிச்சு கொஞ்சம் யோசிச்ச மாதிரி தெரிஞ்சுது அவர் அவருடைய இதில் நான் அழைக்கும் போது. அப்புறம் வந்து அண்ணன் நீங்கள் அவசியம் வரணுன்னே சீமானை வந்து தம்பியை கூப்பிடுன்னு சொன்னாங்க. நீங்கள் அவசியம் வரணும், நீங்கள் தான் அண்ணன் தம்பி ராமையும் சேர்ந்தா அந்த சாட்டை திரைங்கிற வலையொலியை திறந்து வைக்கணும்னு சொல்லும்போது நான் அவசியம் வரேன்னு சொல்லி சரியாக சொன்ன அந்த ஷார்ப்பான டைம்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா வந்துட்டு போகணுன்னு வரல, வந்து இருந்து மூணு நாலு மணி நேரம் சாட்டை அலுவலகத்தில் உட்காந்து அவருடைய கருத்துக்களை பரிமாறி இப்படி இப்படி பண்ணுங்க, அந்த சேனலை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறீங்க, இந்த இந்த புது சேனலை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறீங்க, என்ன பிளானு அப்படின்னு எல்லாத்தையும் முழுமையாக கேட்டறிந்து கொண்டு அவருடைய அறிவுரையும் வழங்கிட்டு போனார். அண்ணன் அமீர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் நடிகர் விமல் அவர்கள் படப்பிடிப்பு அவருக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து வந்து ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போனோம் அப்படிங்கிறதுக்காக அழைத்த உடனே வந்து வாழ்த்து சொல்லிட்டு போனார். அப்படி நிறைய உறவுகள், நாம் தமிழ் கட்சி உறவுகள், இந்த அம்பத்தூர் ஆவடி நாம் தமிழ் கட்சி உறவுகள் எல்லாரும் வந்து கூட நின்று பக்கபலமாக நின்னாங்க. மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த அலுவலக திறப்புக்கு நான் வந்து தொடர்ச்சியாக தே தேர்தல் பரப்புரையில் இருந்தேன். கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதமே வந்து அலுவலகம் வந்து அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டு வேலையை தொடங்கியாச்சு. ஆனால் ரெண்டு மாதம் தொடர் பரப்புரை, இந்த ரெண்டு மாத தொடர் பரப்புரையில் எப்படி வேலை நடக்குதுன்னு கூட பார்க்க முடியல. ஆனால் முழுமையான வேலைகளை எடுத்துக்கொண்டு அதை வந்து ரொம்ப ஒரு என்ன சொன்னாங்க, ஒரு எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன பெர்ஃபெக்ஷன் பார்ப்பேன், இது எப்படி வரணும் அது எப்படி வரணும்னு. ஆனால் அந்த எல்லாத்தையும் சரியாக செஞ்சு கொடுத்தது வந்து ஆர்ட் டைரக்டர் மரியாதைக்குரிய அண்ணன் வைரபாலன் அவர்கள். அவர் ராஜாகளி படத்தில் ஆர்ட் டைரக்டர் பண்ணிச்சு முப்பத்தஞ்சு வருஷமாக திரைத்துறையில் இருக்கார். பல்வேறு திரைப்படங்களுக்கு ஒரு கலை இயக்குனராக பணி செஞ்சவர். அது இல்லாமல் வெளியும் நிறைய பணிகளை வந்து செய்கிறார். இன்டீரியர் டெக்கரேஷன்லேருந்து பல்வேறு பணிகளை செய்கிறாரு. அவர் வந்து முழுமையாக நம்ம நினைச்சதை அப்படியே கொண்டு வந்திருக்காரு. எளிமையான அலுவலகமாக தொடங்க நினைச்சது இந்த இடத்துக்குள்ள என்ன பிரமாண்டத்தை கொடுக்க முடியுமோ அதை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே போல் அந்த வேலைகளுக்கு துணை நின்று நான் இருந்து செய்ய வேண்டியதை முழுமையாக இருந்து செய்தது தம்பி நல்ல தம்பி அவர்கள். அவர்களுக்கும் என்னுடைய பெரிய நன்றி. ஒரு பெரிய பொறுப்பு கூடியிருக்கிறது, பெரிய சுமையும் கூடியிருக்கிறது. இனி சாட்டை முன்பை விட பல மடங்கு வீரியத்தோடும் வேகத்தோடும் அநீதிகளுக்கு எதிராக அறிவுத்தளத்தில் செயல்படும், அநீதிகளுக்கு எதிரான சாட்டை எப்போதும் போல சுழலும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னுடைய எல்லா தடைகளிலும் எல்லா சிக்கல்களிலும் உடனிருந்து எனக்கு உதவி செய்கிற அண்ணன்மார்களுக்கும் தம்பிகளுக்கும் செல்ல எதிரிகளுக்கும் பிரியமான நண்பர்களுக்கும் எப்போதும் போல நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய நம்மளை விமர்சிக்கிறவங்க தான் நம்மளை சரியாக வழிநடத்துவாங்க. கடுமையான வார்த்தைகளை கடுமையான சொல்லாடலை பயன்படுத்தி விமர்சிக்கும் போது தான் இன்னும் நம்ம பண்படுறோம், இன்னும் நம்ம பக்குவப்படுறோம், இன்னும் வந்து கூடுதலாக வந்து கவனம் செலுத்தணும். சில இடங்கள் நம்ம நம்மளே தவறு விட்டுருப்போம், சின்ன தவறுகள் இருக்கும், வார்த்தைகளில் தவறு இருக்கும், தகவல்களில் பிழை இருக்கும், சொல்லாடல்களில் பிழை இருக்கும். அதை ஒவ்வொன்றையும் சுட்டி காட்டி நமக்கு ஆ நீ என்ன போட்டாலும் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்கிறவங்களை விட இதில் இந்த பிழை இருக்கிறது, இது தவறு, இது க கண்டிக்கத்தக்கது, இதை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் உண்மையிலே உண்மையான நண்பர்கள், உண்மையான வழி. அவங்க நம்ம எதிரி கூட இருக்கலாம், திராவிட சிந்தனையில் இருக்கலாம், கம்யூனிஸ்ட் சிந்தனையில் இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கலாம், எந்த இயக்கத்திலும் இருக்கலாம். ஆனால் சில பேர் வந்து அங்கேருந்து சொல்லுவாங்க, இது தப்பாக இருக்குது, இது தப்பாக போட்டுருக்காரு, அதை கிண்டல் பண்ணுறதுக்காக கூட சொல்லுவாங்க, நம்மளை கேலிப்படுறதுக்காக கூட சொல்லுவாங்க, இவ்வளோ இல்லை நம்மளை வந்து மட்டம் தட்டுறதுக்காக கூட சொல்லுவாங்க. அதை நம் கவனத்தில் வைக்கும்போது தான் நம்ம இன்னும் இன்னும் பக்குவப்படுவோம், இன்னும் மாறுவோம். அப்படி நான் நிறைய மாற்றிருக்கிறேன். நம்ம நமக்கு தெரிஞ்ச நண்பர்களுடைய ட்வீட்டோ இல்லை வந்து இன்ஸ்டாகிராமோ இல்லை அவங்க காணொலி பார்க்குறத விட நமக்கு நம்மளை பிடிக்காம பேசக்கூடியவங்கள தான் பார்க்கும்போது தான் நாம் நம்மளை திருத்திக் கொள்ள முடியும். அப்படி நிறைய பேர் வந்து மறைமுகமாக சாட்டைக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு எளிய பின்புலத்திலேருந்து வந்து எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல் ஒரு இடத்துக்கு வர்றதுங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பெரிய பேஸ்மெண்ட்டு, அதுக்கு நான் நான் இழந்ததும் அதிகம், நான் கொடுத்ததும் அதிகம். மனுஷன் அடிக்கடி சொல்லுவாங்க, நீ கொடுத்த வேலை அதிகம்டா இந்த சேனலுக்காக, இந்த ஒரு சேனல் அப்படிங்கிற சாட்டைங்கிற அந்த பேருக்காக இத்தனை வழக்குகள். அந்த ஒரு வருஷங்கிறது சாதாரணமே கிடையாது. அந்த ஒரு வருஷத்துடைய தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு ரீதிகளில் உடல்நிலையிலையும் மனநிலையும் இருக்குது, அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் கொடுத்து தான் ஒரு இதை உருவாக்க முடியுது. எல்லா விமர்சனங்களுக்கும் பதில் சொல்வது போல இனி சாட்டையினுடைய செயல்பாடு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறது இல்லை. எப்போதும் போல என்னோடு நிற்கிற எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.